நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் 2. இப்படியே அவள் பயந்து தன் நிலைமையை நினைத்து வருந்தி கொண்டிருந்தாள். அப்போது பாட்டியோ, அம்மாடி வானதி, ஏம்மா நடந்து முடிஞ்சதையே நினைச்சு இவ்வளோ கஷ்டப்படுற? எல்லாம் என் தப்புதாம்மா. உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே எனக்கு தெரியலம்மா. பாட்டி, அதெல்லாம் ஒன்றுமில்லை. என் தலைவிதி இப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன செய்வீங்க? சரி பாட்டி, சஞ்சய் தூங்கி எழுந்திருப்பான், நான் போய் அவனை பார்க்குறேன் என்று அவளும் செல்கிறாள். பூரணி பாட்டிக்கும் இந்த முறையாவது தன்னுடைய பேத்திக்கு நல்ல குணமுள்ள ஒருத்தரை அவளுக்கு மறுமணம் செஞ்சு வைக்கணுமே என்று யோசிக்க, அதே சமயத்தில் கல்யாண தரகரும் அங்கு வர நடந்த விபரத்தை எல்லாம் அவனிடம் சொன்னாள். தம்பி, என் பேத்திக்கு முதல் வாழ்க்கை தான் இப்படி ஆகிடுச்சு, இந்த முறையாச்சும் என சொல்லி முடிப்பதற்கு முன்பே, பாட்டிமா கவலையை விடுங்க, வானதி பாப்பாவை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? என்கிட்ட சொல்லிட்டீங்க இல்லை, இன்னும் ஒரு வாரத்தில் நல்ல தகவலாக வந்து சொல்கிறேன். சரிப்பா, ரொம்ப சந்தோஷம் என்று தான் சேமித்து வைத்திருந்த 1000 ரூபாய் பணத்தை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அவனும் சந்தோஷமாக வாங்கி கொண்டு சென்றான். இது ஒரு புறம் இருக்க, ஆதித்யா வளர்ந்து வரும் தொழிலதிபர்களில் ஒருவன். யாஷினி பர்னிச்சர்ஸ் என்ற பெயரில் 4 கடைகள் உள்ளது. ஆதித்யா கல்லூரி படித்து கொண்டிருக்கும் போது அவனின் பெற்றோர்கள் கோவிலுக்கு சென்று திரும்பி வரும் வழியில் விபத்தில் இறந்து போகிறாங்க. இதனால் ஆதித்யாவிற்கு கடவுள் நம்பிக்கை என்பதே இல்லாமல் போனது. ஆதித்யா கல்லூரி படிக்கும் போதே தன் கூட படித்த காவியா என்ற பெண்ணை காதலித்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் உயிருக்கு மேலாக காதலித்தார்கள். இரண்டு பேரும் வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் என்பதால் காவியாவின் பெற்றோர்கள் திருமணத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். உடனே காவியாவோ வீட்டை விட்டு வெளியேற ஆதித்யா காவியாவை முறைப்படி பதிவு திருமணம் செய்து கொண்டான். ஆதித்யாவின் நெருங்கிய தோழன் அருண். ஆதி மற்றும் அருண் பள்ளி பருவத்திலிருந்து தொடங்கி கல்லூரி வரை ஒன்றாக படித்தவர்கள். ஏன் ஆரம்பத்தில் கூட ஒரே அலுவலகத்தில் வேலை செய்தார்கள். ஆகவே அருண் மற்றும் அவனின் மனைவி சுமித்ரா மட்டுமே உறவுக்கு உறவாகவும் நல்ல தோழனாகவும் இருந்தார்கள்.
ஆதிக்கு படித்து முடித்தவுடனே நல்ல வேலை கிடைத்ததால் அவர்களின் வாழ்க்கையில் பெரியதாய் எந்த ஒரு பிரச்சனையும் வரவில்லை. நாட்களும் சென்றது. நாட்கள் செல்ல செல்ல இருவருக்குமே குழந்தையின் மேல் ஆசை வந்தது. ஆனால் காவியாவிற்கு கர்ப்பப்பை பலவீனமாக இருப்பதாகவும் குழந்தை பிறப்பதில் சிக்கல்கள் இருப்பதாக டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுமே காவியா மிகவும் வருந்தினாள். ஆனால் ஆதியோ அவளுக்கு துணையாக ஆறுதல் சொல்லி அன்பாக பார்த்து கொண்டான். சில மாதங்களுக்கு பிறகு யாரும் எதிர்பார்க்கவில்லை, காவியா கர்ப்பமாகிறா. காவியாவிற்கு பயங்கர சந்தோஷம். ஆனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஆதியோ கோபப்பட்டானே தவிர சந்தோஷப்பட முடியவில்லை. காரணம், தன் ஆசை மனைவிக்கு ஏதாச்சும் ஆகிடுமோ என்று அவன் பயந்தான். டாக்டரிடம் சென்று செக்கப் சென்று பார்த்த பிறகுதான் தனக்கு இரட்டை குழந்தைகள் என்ற விஷயம் காவியாவிற்கு தெரிய வர மகிழ்ச்சி ஒரு புறம் இருக்க, கண்டிப்பா ஆதி ஒத்துக்க மாட்டானே. உடனே டாக்டரை தனியே அழைத்து பேசினாள். டாக்டர், நான் வீக்கா இருக்கேன்னு ஆதிக்கிட்ட சொல்லாதீங்க டாக்டர், ப்ளீஸ். என்ன காவியா, விளையாடுறியா? இதெல்லாம் மறைக்கிற விஷயமா என்ன? Doctor please. முடியாது காவியா, இதனால உன்னோட உயிருக்கே ஆபத்து வரும். ஏன் கருவில் இருக்க குழந்தைக்கு கூட. டாக்டர் வேணாம் ப்ளீஸ், எதுவும் சொல்லாதீங்க. ஆதிக்கு அப்பா அம்மானு யாரும் இல்லை டாக்டர். இப்போ அவனுக்கு குழந்தைகளும் இல்லைனா எப்படி? எனக்கு எதுவும் ஆகாது டாக்டர். அவன் கேட்டா நான் நல்லா இருக்கேன். கரெக்டாக செக்கப்பிற்கு மட்டும் கூட்டிட்டு வந்தால் போதும்னு சொல்லுங்க டாக்டர். உங்க காலில் கூட விழுறேன் டாக்டர் என்று காலில் விழுந்தாள். சரிம்மா, ஆனால் முதல் 5 மாதம் பார்ப்பேன். ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்தால் நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும். இந்த கண்டிஷனை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரிங்க டாக்டர். பார்த்து கேர்ஃபுல்லாக இரு. ஆதியோ பரபரப்பாய் டாக்டரிடம் கேட்க, டாக்டரோ காவியா சொன்னதை அப்படியே சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பிறகுதான் ஆதி ஆனந்தமாய் இருந்தான். இருந்தாலும் அவனின் மனது ஒருவித பயத்துடன் தான் துடித்தது.
நாட்களும் சென்றது. ரொம்ப எளிமையான முறையில் 7ஆம் மாதம் தன்னுடைய நண்பன் மற்றும் அவனின் மனைவி அக்கம் பக்கத்திலிருந்து 9 சுமங்கலி பெண்களை வரவழைத்து வளைகாப்பு செய்தான். அவளுக்கு பிடித்த அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்தான். வாழ்க்கையில் இருவரும் எல்லையில்லா நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அனுபவித்தார்கள். ஆனால் காவியாவிற்கு 8ஆம் மாதம் முடியும் முன்னே இடுப்பு வலி வந்தது. நேரம் ஆக ஆக வலி அதிகரித்து பனிக்குடமும் உடைந்தது. என்ன செய்யறதுனே ஒன்றும் புரியாமல் உடனே அவளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அவளை பரிசோதித்த டாக்டரோ, கடவுளே, இதுக்குத்தான் நான் அன்னைக்கே குழந்தையெல்லாம் வேணாம்னு சொன்னேன். எங்க என் பேச்சை கேட்ட காவியா? இப்போ பாரு, நான் பயந்த மாதிரி நடந்துடுச்சு. இப்போ உடனே C-செக்ஷன் செஞ்சாகணுமே. டாக்டர் என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி நடக்கும்னு முன்கூட்டியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்புறம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க டாக்டர் என்று அவனோ கத்தினான். வலியில் துடித்த காவியாவோ, ஆதி கத்தாதீங்க, டாக்டர் மேல எந்த தப்பும் இல்லை, எல்லாம் நான் தான் என்று நடந்ததை சொன்னாள். உடனே டாக்டரும், பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரமில்லை, அடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். காவியாவோ ஆதியின் கையை இறுக்கி பிடித்து கொண்டாள். ஆதி அழுது கொண்டே அவளின் நெற்றியில் முத்தமிட்டான். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு காவியாவிற்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தது. ஆனால் மூச்சு திணறல் காரணமாக ஒரு குழந்தை இறந்து போனது. ஒரு குழந்தை மட்டுமே ஆரோக்கியமாக இருந்தது. இதற்கிடையே காவியாவிற்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டு மோசமான நிலைமையில் உயிருக்கு போராடி கொண்டிருந்தாள். ஆதி மனமுடைந்து போனான். இதுக்கு தாண்டி குழந்தையெல்லாம் வேணாம்னு சொன்ன, ஏண்டி இப்படி செஞ்ச என்று புலம்பினான். ஆதி சந்தோஷப்படுவதா வருத்தப்படுவதான்னு கூட தெரியாமல் பித்து பிடித்ததை போல் இருந்தான். கொஞ்சம் நேரத்திலேயே, ஆதி, உங்க மனைவியை காப்பாற்ற முடியல, மன்னிச்சிடுங்க என்று டாக்டர் வந்து சொன்னதுமே ஒரு நிமிடம் இதயமே நின்று விட்டது போல அவன் இருந்தான். போச்சு, எல்லாமே போச்சு, என்னை விட்டு எல்லோருமே போயிட்டாங்க, நான் மட்டும் எதுக்கு இருக்கணும் என்று கதறி அழுதான். அவனின் நண்பன் அருண் எவ்வளவோ ஆறுதல் சொல்லியும் அதை கேட்கும் நிலைமையில் அவன் இல்லை.
ஒரு கட்டத்திற்கு மேல் இவை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த அருணின் மனைவி சுமித்ரா பிறந்த குழந்தையை தூக்கி கொண்டு ஆதியிடம் கொடுத்தாள். அண்ணா, இங்கே பாருங்க, நீங்களும் இப்படி பேசுனா உங்க மகளுக்கு யார் இருக்கான்னு யோசிச்சு பார்த்தீங்களா? நான் சொல்றத கொஞ்சம் கேட்க முயற்சி பண்ணுங்க அண்ணா. காவியா எங்கேயும் போகல, உங்க மகளா உங்க கூட தான் இருக்க போறா. அடுத்து என்ன செய்யணுமோ அதை குறையில்லாம செய்வோம் அண்ணா என்று சுமித்ரா சொல்ல, அப்போதுதான் ஆதித்யா தன் நிலையை உணர்ந்தான். உடனே அக்குழந்தையை தூக்கி கொஞ்சினான். தன்னுடைய நண்பன் அருண் மற்றும் அவனின் மனைவி சுமித்ரா மட்டுமே கூடவே இருந்து காவியாவின் இறுதி சடங்கை முடித்தார்கள். காரியமும் முடிந்தது. சுமித்ராவுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருப்பதால் ஆதியின் பெண் குழந்தைக்கும் அவள் தாயாகினாள். குழந்தைக்கு உணவு ஊட்டுவது, உறங்க வைப்பது என அனைத்தையும் அவள்தான் கவனித்துக் கொள்வாள். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர், சேச்ச, பொண்டாட்டி செத்து ஒரு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ள இந்த வீட்டில் இப்படியெல்லாம் நடக்குதே, அதாவது ஆதியையும் சுமித்ராவையும் தப்பாக பேச ஆரம்பித்தனர். ஆனால் ஆதியோ முதலில் இதை பெரியதாக கண்டு கொள்ளாமல் இருந்தான். 2 வருடங்களும் சென்றது. வருடங்கள் சென்றாலும் ஊர் மக்கள் தவறாக பேசுவதை மட்டும் நிறுத்தவில்லை. இதை பொறுத்து கொள்ள முடியாத அவனோ தன் நண்பனிடம் பேசுவதையே தவிர்த்து விட்டான். குழந்தையை பார்த்து கொள்ளவும் ஆள் வைத்தான். ஆனால் அவன் இல்லாத போது குழந்தையை துன்புறுத்துவதை ஒரு நாள் கண்டுபிடித்து விட்டான். அன்னையிலிருந்து அவனே தன் மகளை கண்ணுக்கு கண்ணாக பார்த்து கொண்டான். இப்படியே சில மாதங்களும் சென்றது. ஒரு நாள் அருண் ஆதியை பார்க்க சென்றான். என்னப்பா ஆதி, நான் யாருன்னு தெரியுதா? டேய், நீயும் ஏண்டா என்னை கஷ்டப்படுத்துற, வாடா. எதுக்குடா என்னையும் என் மனைவியையும் ஒதுக்கி வைக்கிற? டேய், அதை எப்படிடா நான் உன்கிட்ட சொல்றது? சுமித்ரா என் உடன்பிறவாத சகோதரி. என் குழந்தைய பாதுகாப்பாகவும் அக்கறையாக பார்த்துக்கிற ஒரு அத்தை ஸ்தானத்தில் இருக்காங்க. இதனால தான் நான் நிம்மதியாக பழையபடி வேலையை செய்கிறேன். ஆனால் இந்த ஊர் தப்பாதானடா பேசுது. என்னால் என் உடன்பிறவா தங்கச்சிக்கு கஷ்டம் வரக்கூடாதுடா. அதான் விலகி இருக்கலாம்னு முடிவு செஞ்சிருக்கேன்.
போடா, ஊரு ஆயிரம் சொல்லும், எனக்கு தெரியாதா என் நண்பனை பற்றியும் என்னோட மனைவி பற்றியும்? இல்லடா அருண். சரிடா, நான் வேணும்னா ஒரு யோசனை சொல்கிறேன். குழந்தைக்கு 2 வயசு முடிஞ்சிடுச்சு, நீ ஏன்டா மறுபடியும் கல்யாணம் செஞ்சுக்க கூடாது என அவன் கேட்க, வேண்டாம்டா, என்னால் காவிய இடத்தில் யாரையும் வச்சு பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, வருபவள் என் குழந்தைக்கு அம்மாவா இருந்தா பரவாயில்லை, யமனா இருந்தா யாஷினியை கொடுமை செஞ்சா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது அருண். காவியாவோட ஆன்மா கூட நிச்சயமா என்னை மன்னிக்காது, ப்ளீஸ்டா. உடனே அங்கே வந்த சுமித்ராவோ, அண்ணா என்ன பேசுறீங்க? எங்கேயோ யாரோ ஒருத்தர் அப்படி செஞ்சா அதே மாதிரி உங்களுக்கு நடக்கும்னு ஏன் பயப்படுறீங்க? உங்க நல்ல மனசுக்கு நல்லதுதான் அண்ணா நடக்கும். அதுவும் இல்லாம யாஷினி பாப்பாவுக்கு அம்மா வேணும், புரிஞ்சுக்கோங்க. இதோட அப்போதான் இந்த ஊரு வாயையும் அடைக்க முடியும். நாங்கள் ஒரு பொண்ணை பார்த்துருக்கோம் அண்ணா, விவாகரத்து ஆனவங்க, 1.5 வயது மகன் இருக்கான், பாட்டியோட துணையில் தான் இருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் நல்ல பொண்ணாதான் தெரியுறாங்க. ஏனென்றால் திருமணம் ஆனா கூட பாட்டி அவங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? கொஞ்சம் நேரம் யோசித்தவன், என்னால் யாருக்கும் எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாது, அதுவும் என் நண்பனுக்கு. யாருமே இல்லாத என் குழந்தைக்கு பாட்டின்னு ஒரு சொந்தம் கிடைச்சா நல்லாதான் இருக்கும். சரிடா, நீங்க எது செஞ்சாலும் என் நல்லதுக்காகத்தான் இருக்கும். திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தான். இதை கேட்ட அருண் மற்றும் சுமித்ரா ரொம்ப சந்தோஷமடைந்து தரகரிடம் விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதே போல சொன்னபடி மறுவாரம் தரகர் பாட்டியிடம் வந்து ஆதியை பற்றி முழு விபரத்தையும் சொல்கிறான். இதை கேட்ட பாட்டி பெருமூச்சு விட்டாள். பாட்டிமா, அவங்க கிட்டையும் நம்ம வானதி பாப்பாவை பற்றி சொல்லிட்டேன், அவங்களுக்கு முழு சம்மதம் என்று சொல்லிட்டாங்க. நல்ல நாளில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் திருமணம் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன, உங்களுக்கு சந்தோஷம் தானே பாட்டிமா? ரொம்ப சந்தோஷம்பா, இருப்பா, இதோ வந்துடுறேன் என்று வானதியிடம் நடந்த விஷயத்தை சொல்ல, அவளோ வானதிக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்றாலும் தன்னை கலங்கப்படுத்த நினைக்கும் வெறிநாய்களிடமிருந்து தப்பிக்க திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தாள்.
உடனே பாட்டியோ, சரிப்பா அப்படியே செஞ்சிடலாம், நீ அவங்களுக்கு தகவல் கொடுத்திடு என்று தரகரிடம் பேச அவனும் பணத்தை வாங்கி கொண்டு சென்றான். இருவருக்கும் தன் நண்பன் அருண் மற்றும் சுமித்ரா தலைமையில் திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்ததும் தன்னுடைய மகன் மற்றும் பாட்டியுடன் ஆதியின் வீட்டிற்கு வந்தாள் வானதி. யார் இவன்? எப்படிப்பட்டவன்? இவனின் குணம் எப்படி இருக்கும் என்பது கூட அவளுக்கு தெரியாது. அவ்வளவு ஏன், அவனுக்கும் இதே நிலைமைதான். திருமணத்தில் கூட யாருக்கோ திருமணம் என்பது போல் இருவரும் ஒருவரை ஒருவர் முகத்தை கூட சரியாக பார்த்து கொள்ளவில்லை. இந்த திருமண பந்தம் தொடருமா? அடுத்து வரும் பதிவில் பார்க்கலாம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.